Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். ரோகிணி முத்துவோட அம்மா விஜயாட்ட சொல்கிறாங்க, எல்லா பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணால் மாமியார் தான் கிடைப்பாங்க, ஆனால் எனக்கு ஒரு அம்மா கிடைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு ஆசை ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் நிறைய கல்யாணத்துக்கு போனப்போ பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை மோதிரத்தை குடத்துக்குள்ளே போட்டு எடுப்பாங்க, தலையில் அப்பளம் வச்சு உடைப்பாங்க, இதெல்லாம் எனக்கும் செய்யணும்னு ஆசையாக இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே, நம்ம உடனே பண்ணிடலாம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. விஜயா மீனாவை கூப்பிடுறாங்க. உள்ள ஒரு சில்வர் குடம் இருக்குல்ல, அதில் மஞ்சள் தூள் போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா எண்ணெயை காய வச்சு அப்பளம் சுட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி இப்போ அவங்க வராங்க. இப்போ எதுக்கு அப்பளம், அதான் கல்யாண சாப்பாட்டுலேயே அப்பளம் வந்துருச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு இல்லை, அப்பளம் தலையில் வச்சு உடைக்கிறதுக்கு அப்படின்னு விஜயாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. விஜயா தலையில் வச்சு உடைக்கிறதுக்கா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. விஜயா சொல்கிறாங்க, கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் தலையில் அப்பளம் வச்சுலாம் உடைப்பாங்கல்ல, அந்த மாதிரி செய்யணும்னு ரோகிணி ஆசைப்படுறா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சடங்கெல்லாம் நம்ம முத்துக்கும் மீனாக்கும் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் பண்ணணும்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு விஜயா ஃபர்ஸ்டே சொல்லிடுறாங்க. குடத்துக்குள்ள மோதிரத்தை போட்டு இப்போ மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. புது பொண்ணு அவனை மோதிரத்தை எடுக்க விட்டுறாத, அவன் எடுத்துட்டு ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. ரோகிணி மனோஜுக்கு விட்டு கொடுத்துடுறாங்க. மனோஜ் தான் மோதிரத்தை எடுக்கிறாரு. விஜயா சொல்றாங்க, இப்போவே நீ என்னோட மகனுக்கு விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி புரிஞ்சுக்கிற விட்டு கொடுக்குற மனைவி அமைஞ்சானா ஒரு மனுஷன் வாழ்க்கையில பெரிய ஆளாயிருவான் அப்படின்னு சொல்றாங்க. முத்து அவங்க அப்பாட்ட சொல்றாரு, இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியாம போச்சேப்பா, இது தெரிஞ்சிருந்தா நீங்க 30 வருஷத்துக்கு முன்னாடியே நல்ல ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிட்டு இந்நேரத்துக்கு பெரிய ஆளாயிருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ தெரிஞ்சு என்னடா பண்றது அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அடுத்ததான் மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே அப்பளத்தை வச்சு உடைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்பளம் கட்டி என்ன விலை விற்கிது, சாப்பிட்ற பொருளை இப்படிலாம் வேஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயா இப்போ ரோகிணிட்ட கேட்குறாங்க, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் உனக்கு என்ன ஆசை இருக்குன்னா சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. மீனாவோட ஹஸ்பண்ட் தான் ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறாரு ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. அவன் அப்படிதான் எதுக்கெடுத்தாலும் பேசிட்டே இருப்பான், அவன் வாய்க்கெல்லாம் பூட்டே போட முடியாது அப்படின்னு சொல்றாங்க விஜயா. படிப்பும் அவனுக்கு ஏறலை, அவன் பொண்டாட்டி அப்படிதான், ரெண்டும் படிக்காததுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கூடலாம் நீ ரொம்ப பேச்செல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. இதுக்கிடையில ஸ்ருதி இப்போ முத்து தம்பியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. ரவி அவங்களுக்காக புதுசாக ஒரு டிஷ் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்த கேக்குக்கு பேரு நீ பாதி நான் பாதி அப்படின்னு சொல்றாரு. ஸ்ருதி அதை சாப்பிட்டு சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் சாப்பிட்றப்ப நல்லா சாக்லேட் மாதிரி இனிப்பா இருக்கு, அதுக்கப்புறம் நல்லா ஸ்பைசியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிஷ்ஷை நான் வேலண்டைன்ஸ் டேக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்றாரு. அப்போ அன்னைக்கு எனக்கும் டேபிள் புக் பண்ணிரு, டேபிள் ஃபார் 2 அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. அப்போ நீ அன்னைக்கு உன்னோட பாய் ஃப்ரெண்டே கூப்பிட்டு வர போறியா அப்படின்னு ரவி கேட்குறாரு. இது வரைக்கும் எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லை, ஆனால் வேலண்டைன்ஸ் டே வரதுக்குள்ளே எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடச்சிருவான் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. அப்போ நான் கண்டிப்பாக நான் தான் உங்க ரெண்டு பேருக்கும் சர்வ் பண்ணுவேன் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. ஸ்ருதி சொல்கிறாங்க, நீ கண்டிப்பாக வந்தால் தான் என் பாய் ஃப்ரெண்டும் வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் என்ன சொல்ல வரா அப்படின்னு யோசிச்சுட்டே இப்போ ரவி அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
அடுத்ததா மீனாவை பார்க்கறதுக்காக அந்த பூ கட்டுற லேடிஸ் எல்லாருமே வராங்க. கட்டி வச்சிரு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. 3 மணிக்கு வந்து வாங்கிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. இவங்கெல்லாம் யார் ஆண்டி அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. விஜயா சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராடக்டை கொடுத்துட்டு பிஸ்னஸ் மீட்டிங் முடிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நக்கலாக சொல்கிறாங்க. காஃபி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. போய் கடையை திறக்கணும் அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு லேடி சொல்கிறாங்க. இவங்க பெரிய ஷாப்பிங் மால் வச்சிருக்கிறாங்க, அதை திறக்கணுமா அப்படின்னு நக்கலாக சொல்கிறாங்க விஜயா. உங்கள் காதில் விழுந்துட்டு போகுது ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. விழட்டுமே, எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. மீனாட்ட ஒரு லேடி, இவங்க தான் வீட்டுக்கு வந்த புது மருமகளா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா பேசுகிறாளா உன்ட்ட அப்படின்னு கேட்குறாங்க. மீனா சொல்கிறாங்க, இல்லைக்கா நான் இன்னும் அவ்வளவா பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லேடி மீனாட்ட சொல்கிறாங்க, ஒரே வீட்டில் ஒன்றா இருக்க போகிறீங்க, அக்கா தங்கச்சி மாதிரி நல்லா பேசி பழகிக்கோ மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலராக இந்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.